ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 93வது அதிகாரம் 5வது வசனம். உமது சாட்சிகள் மிகவும் உண்மை உள்ளவைகள், கர்த்தாவே பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. எது? பரிசுத்தமானது. அப்ப தேவன் தன்னுடைய ஆலயத்தை எதனால அலங்கரிச்சிருக்கார் அப்படின்னா பரிசுத்தம் உள்ளவைகளால அலங்கரிச்சிருக்கிறார். அதனாலதான் தேவன் பரிசுத்தவான்களை தேவன் பரலோகத்திற்கு அழைத்துக் கொள்கிறார். தேவன் ஏன் எல்லா டெஸ்டையும் பூமியிலே முடிக்கிறாருன்னா, நீ கம்ப்ளீட்டா ஒரு ஹோலி பர்சனா நீ என்ன செய்யணும், பரலோகத்துக்கு வரணும். அப்போ பரலோகம் அப்படின்னாலே அது பரிசுத்தமான இடம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ அப்படிப்பட்ட பரலோகத்துல தேவன் பரிசுத்தம் உள்ளவைகளாக அலங்கரிக்கணும் அப்படின்னு விரும்புறாரு. நாம் அதுல ஒருத்தரா இருப்போமா? நம்ம எல்லாருக்குமே ஆசை பரலோகத்துக்கு போகணும்னு. ஆனா நாம பரிசுத்தம் உள்ளவர்களாக தேவ சமூகத்துக்கு போக தயாரானவர்களாக இருக்கிறோமா? ஏன்னா பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக கடவன் தேவன் சொல்லியிருக்கிறார். அப்ப பூமியில இருக்கிற நாளெல்லாம் நம்ம ஒரு விதத்துல பரிசுத்தப்பட்டாலும் இன்னொரு விதத்துல இன்னும் பரிசுத்தமாக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இல்ல இன்னும் அதுல இன்னும் பெஸ்டாக வேண்டிய இடத்துலதான் நம்ம காணப்படுறோம் இல்லையா? அப்ப அதற்கு நம்ம தேவனுக்கு விட்டு கொடுக்கோமா? இப்போ அந்த பரிசுத்தத்திற்கு மேல பரிசுத்தம் எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவரோட நடக்கும்போதுதான் நமக்கு கிடைக்கும். நம்ம நினைப்போம் நம்ம கோபத்தை விட்டுட்டோம், நாம எரிச்சலை விட்டுட்டோம், பொறாமையை விட்டுட்டோம்னு. ஆனா நம்மளுக்கு முன்பாக இன்னொருத்தர் வளரும் போது, நாமளை இதற்கு முன்பாக காயப்படுத்தின அதே நபர் நம்மளை திரும்ப காயப்படுத்தும் போது, நம்ம பல வருஷத்துக்கு முன்பாக நம்மளை நோகடித்த ஒருவர் திரும்பவும் நம்ம லைஃப்ல ரீஎன்ட்ரி பண்ணும்போது அதெல்லாம் நமக்கு இருக்கா இல்லையான்னு அப்பதான் நமக்கு தெரியும். நம்ம ஒரு சூழ்நிலையில இருந்து இன்னொரு சூழ்நிலைக்கு மாறிட்டோம். அதாவது உளையான சேற்றிலிருந்து நம்ம இப்போ தரைக்கு வந்துட்டோம், வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். இப்ப நம்ம உளையான சேற்றிலிருந்து வந்ததுனால, அதாவது தண்ணீர் இல்லாத கிணற்றின்குள்ள இருந்து நம்மளை தேவன் தூக்கி எடுத்ததுனால இப்ப நம்ம பாக்குறதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு ரொம்ப இனிமையா இருக்கு. நோவாவை போல, ஐயோ ஒரு வருஷம் நம்ம பேழைக்குள்ள இருந்தாச்சு, அந்த பேழையை திறந்து தேவன் வெளியே விடும்போது பாத்தீங்கன்னா நோவாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் இல்லையா? எப்பா இந்த பூமியை நான் பார்த்து எவ்வளவு நாளாச்சு அப்படின்ட்டு நோவா ரொம்ப சந்தோஷமா இந்த பூமிக்குள்ள என்டர் ஆனார். ஆனா அந்த சந்தோஷம் நிலை நின்றுதான்னு பார்த்தா அவரே அதை இடித்து போடும்படியாக நடந்து கொண்டார். அப்போ அந்த பரிசுத்துக்கு மேல பரிசுத்தம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனால தானா செய்யக்கூடிய ஒரு காரியமே இல்லை.
அந்த அந்த புது ரட்சிப்புல ஒருத்தர் ரொம்ப பரிசுத்தமாக காணப்படுவாங்க, எல்லாத்துக்கும் ஒபே பண்ணுவாங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக தான் தெரியும் நம்மளுடைய பரிசுத்தத்துடைய மீட்டர். இப்போ காய்ச்சலுக்கெல்லாம் எப்படி தெர்மாமீட்டர் வச்சு அளக்குறாங்க, அது போல அந்த பரிசுத்தத்திற்கு ஒரு தெர்மாமீட்டர் இருந்தா தெரியும் நம்ம பரிசுத்தம் அங்கங்கன்னு அசைவாடி கொண்டே தான் இருக்கும், ஸ்டேபிளா இல்லை அப்படின்ட்டு. அப்போ ஆவியானவர்கிட்ட நம்ம அதுக்கு விட்டு கொடுக்கணும். ஆவியானவர் என்ன செய்வார்? பரலோக சாயலுக்கு நம்மளே உருவாக்குவார். எப்படி வந்து எஸ்தர் ராஜாத்தையே அந்த அந்த வேலை செய்யறவர்கள் கையில ஒப்பு கொடுக்கும் போது அவர்கள் ராஜாவுக்கு பிரியமாக எஸ்தர் ராஜாத்தையே அலங்கரிச்சாங்களோ, அதே போல பரலோகத்திற்கு ஏற்ற விதமாக கர்த்தர் நம்மளை அலங்கரிக்க முடியும். நாம வெறுமனே ஆலயத்துக்கு போனாலும் நம்ம வேதம் வாசிக்கிறவர்களாக ஜெபிக்கிறவர்களாக காணப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் மெல்ல மெல்லமாக நம்ம இருதயத்துல அந்த வாஞ்சியை கொடுப்பார். அப்போ அவர் சிட்சித்து திருத்தும் போது அது நமக்கு வலியாக இருந்தாலும் பரவாயில்ல, இது நான் பரலோகத்துக்கு போறதுக்காக, இது நான் தேவனை சந்திப்பதற்காக, முகமுகமா என் தேவனை பார்ப்பதற்காக, இன்னும் தேவராஜ்யத்தை கட்டி எழுப்ப என்னை தேவன் பலப்படுத்துவதற்காக நான் அந்த ப்ராசஸ்க்குள்ள போறேன், என்னை நீங்க இன்னும் உருவாக்குங்க, என் குயவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல என்னை விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த இடத்துலதான் நம்மளால ஓப்பனா தேவன்கிட்ட சொல்ல முடியும். ஏன்னா எல்லாராலையுமே சிக்ஷையை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சவுல் ராஜாவுக்கு தான் செய்தது தவறுன்னு தெரிஞ்சிருந்த போதிலும் அதை ஏற்றுக்கொள்ளுகிற இருதயம் கடைசி வரைக்கும், அவர் இறக்குற வரைக்கும் அவருக்கு வரவே இல்லை. ஆனா தாவீதுக்கு சிக்ஷையை வந்து அந்த நாத்தான் தீர்க்கதரிசி சொன்ன உடனே தாவீதுக்கு தான் செய்தது தவறு அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டார். இப்படி நம்ம ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கணும். நம்ம தவறை உணர்த்த தேவன் விட்டு கொடுக்கணும். நாம ஆவியில வளரும் போது நம்ம தலையில யாராவது கை வச்சு தேவன் மேல பிரியமா இருக்கிறார், நீ அபிஷேகிக்கிட்ட பட்ட பாத்திரம், நீ தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்வாய் அப்படின்னு தானே எல்லாரும் சொல்றாங்க. யாராவது நீ ஒரு தவறு செய்திருக்கிறாய், நீ தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாய்ன்னு சொல்றாங்களா? ஏன்னா தேவன் இன்னொருத்தங்க கிட்ட நம்மளை வெளிப்படுத்துகிறது இல்ல, அந்த தப்ப நம்ம கிட்டதான் சொல்லி திருத்தணும்னு தேவன் விரும்புகிறார். அப்போ அதுக்கு நாம என்ன செய்யணும்? ஆவியானவரை என்னை திருத்துங்க அப்படின்னு ஒப்பு கொடுக்கும் போதுதான் நாமளும் பரிசுத்தமான பாத்திரமாக பரலோகத்தை அலங்கரிக்கிறவர்களாக காணப்படுவோம். இப்ப நம்மளே நம்ம வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் வாங்குறோம்னா பெஸ்டா வாங்குவோம் இல்லையா? அதாவது இந்த பொருளை இந்த இடத்துல வச்சா அழகா இருக்கும், இந்த இதை இந்த இடத்துல, அதாவது சில பொருளை ஹாலில் தான் வைப்போம், சில பொருளை பெட்ரூம்ல வைப்போம், சில பொருளை கிச்சனுக்குன்னு அலங்காரமா வைப்போம் இல்லையா? அப்படி தேவன் நம்மளை அந்த அந்த இடத்துல அலங்காரமா வைக்கிறதுக்காக சூஸ் பண்றார். அதற்காகவே நம்மளை பூமியில மோல்டு பண்றார். அப்போ தேவனுடைய ஆலயத்தை அலங்கரிக்க தேவன் நம்மளை பயன்படுத்துகிறார்னா நாம எவ்வளவு அழகும் நேர்த்தியும் உள்ளவர்களாக காணப்படணும், அதற்கு நாம எவ்வளவு பரிசுத்தமா இருக்கணும்னு நமக்குள்ள ஒரு வாஞ்சை வந்தாதான் இந்த அலங்காரத்தை பொருளை வைத்து தேவன் தன்னுடைய ஆலயத்தை தன்னுடைய வீட்டை அலங்கரிக்க முடியும்.
நம்மளே நம்ம காசு கொடுத்து வாங்கின ஒரு பொருளை எவ்வளோ பார்த்து பார்த்து தொடச்சி எவ்வளோ பத்திரமா வைக்கிறோம். தேவன் தன் ரத்தத்தை கொடுத்து நம்மளை வாங்கியிருக்கிறாரு. அப்படி தூக்கி போடுறதுக்காக வாங்கியிருக்கிறாரு, இல்லை ஏதோ ஒரு ஸ்டோர் ரூம்ல வைக்கிறதுக்காக நம்மளை வாங்கியிருக்கிறாரு. அப்போ நம்மளை எவ்வளவு ப்ரீஷியஸா நினைச்சு வாங்கியிருக்கிறாரு. அப்போ நாம அலங்காரமான ஒரு பொருளாக காணப்பட்டாதான் அதுல இருக்க முடியும். எத்தனையோ பொருள் பெயிண்ட் உறிஞ்சு இல்லை உடஞ்சி போய் ஸ்டோர் ரூமுக்கும் குப்பைக்கும் போயிருக்கு. நாம் அப்படிப்பட்டவர்களாக இல்லாதபடி தேவனுக்கு பிரியமான பரிசுத்தமுள்ள பாத்திரமாக காணப்படுவோம். God bless you.